அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளர் சின்னம்மா அ.இ.அ.தி.மு.க. சட்டமன்ற கட்சித் தலைவராக இன்று ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டதை அடுத்து தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர், மாங்காடு உட்பட பல்வேறு இடங்களில் கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் வாழ்த்து முழக்கங்கள் எழுப்பி உற்சாகத்துடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். வடசென்னை வடக்கு மாவட்டம் டாக்டர் ராதாகிருஷ்ண நகர், தண்டையார்பேட்டை, பர்மா நகர், எழில் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் திரளான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். விழுப்புரத்தில் ஏராளமான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். தூத்துக்குடியில் பழைய பேருந்து நிலையம் முன்பாக திரண்ட அஇஅதிமுகவினர் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்டத்தில் அரியலூர், திருமானூர், ஆண்டிமடம், ஜெயங்கொண்டம், உடையார்பாளையம், செந்துறை உள்ளிட்ட இடங்களில் கழக தொண்டர்கள் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களின் நல்லாசியுடன் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் இன்று அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களின் சார்பில் ஒருமனதாக சட்டமன்ற குழு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இன்னும் ஓரிரு தினங்களில் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வராக ஆட்சி பொறுப்பிலே அலங்கரிக்கப் போகின்றார். மாண்புமிகு தமிழக முதல்வர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எப்படி இந்த தமிழகத்தையும் தமிழக மக்களையும் காப்பாற்றிக் கொண்டிருந்தாரோ அதே போலவே மாண்புமிகு சின்னம்மா அவர்களும் இந்த கழகத்தை காப்பாற்றி இந்த 1.5 கோடி தொண்டர்களை காப்பாற்றுவார். நன்றி கூறுகிறோம்.
புதுக்கோட்டையில் கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் வாழ்த்து முழக்கங்கள் எழுப்பி உற்சாகத்துடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல்லில் பேருந்து நிலையம் அருகே கழகத்தினர் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்தும் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். கொடைக்கானல், ஒட்டன்சத்திரம், வேடச்சந்தூர், நத்தம் உட்பட இம்மாவட்டத்தின் பல இடங்களிலும் கழகத்தினர் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மதிப்பிற்குரிய சின்னம்மா அவர்கள் தமிழகத்தை புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வழியில் நடத்துவதற்கு முதலமைச்சராக பதவியேற்கிறார். அவர்கள் என்றும் வணங்குகிறோம்.
முதல்வராக பொறுப்பேற்கும் நமது சின்னம்மா அவர்களை வாழ்த்தி வணங்கி வரவேற்கிறோம்.
என்றென்றும் சின்னம்மா வழியில் நடந்து அவர்களுடைய நல்ல ஆட்சி மீண்டும் நல்ல முறையில் தொடர்வதற்கு என்றென்றும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். மிக்க மகிழ்ச்சி.
திருச்சி ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் முன்பாக கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பட்டாசுகள் வெடித்ததுடன் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். திருச்சியில் பீமநகர், கருமண்டபம், பாலக்கரை உட்பட பல இடங்களிலும் அஇஅதிமுகவினர் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சின்னம்மா அவர்கள் வந்து தலைமை ஏற்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா வந்து எங்களை அவங்க எப்படி வழி நடத்துனாங்களோ அதே மாதிரி சின்னம்மாவும் எங்களை வழி நடத்துவாங்கன்னு நாங்கள் உறுதியாக இருக்கோம். அதே மாதிரி நலத்திட்டங்கள் எல்லாமே பெண்களுக்காக நிறைய அம்மா செய்தாங்க, அதையும் சின்னம்மா அவர்கள் செய்வாங்கன்னு எல்லாருக்கும் நாங்கள் வந்து சொல்கிறோம். எங்கள் மகளிர் அணி சார்பாக ரொம்ப சந்தோஷப்படுறோம். இதை வந்து நாங்கள் அம்மாவுக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம்.
பொதுமக்களின் சார்பாகவும் 1.5 கோடி கட்சி தொண்டர்களின் சார்பாகவும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா வழியில் அம்மாவுடனே 33 ஆண்டு காலம் கூட இருந்த சின்னம்மா அவர்கள் கழகத்தின் பொதுச் செயலாளராக பதவியேற்றது எங்களுக்கு முதல் மகிழ்ச்சி. இரண்டாவது மகிழ்ச்சி, இப்பொழுது தமிழகத்தின் நிரந்தர முதலமைச்சராக பதவியேற்பது தமிழகத்தில் உள்ள 9.5 கோடி மக்களுமே இன்று விழா கோலமாக கொண்டாடி கொண்டு இருக்கிறோம்.
நீலகிரி மாவட்டம் உதகையில் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பட்டாசுகள் வெடித்து மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். ராமநாதபுரத்தில் அரண்மனை முன்பாக திரண்ட கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் வாழ்த்து முழக்கங்கள் எழுப்பி பட்டாசுகள் வெடித்தனர். பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி, திருப்பத்தூர், தேவக்கோட்டை, திருபுவனம் உள்ளிட்ட இடங்களில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சாவூர் ரயிலடி பகுதியில் திரண்ட கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடி பேருந்து நிலைய பகுதியில் திரண்ட கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பட்டாசுகள் வெடித்தனர். பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டன. திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, நன்னிலம், குடவாசல், முத்துப்பேட்டை என பல்வேறு இடங்களிலும் மகிழ்ச்சி கொண்டாட்டம் களை கட்டியது. நெல்லை மாவட்டத்தில் நெல்லை சந்திப்பு, பாளையங்கோட்டை, வள்ளியூர், தென்காசி, அம்பாசமுத்திரம் உட்பட பல்வேறு இடங்களிலும் அ.இ.அ.தி.மு.க நிர்வாகிகளும் தொண்டர்களும் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் உற்சாகமாக கொண்டாடினர்.
புரட்சித் தலைவி அம்மா என்னென்ன திட்டங்களெல்லாம் செய்தார்களோ அந்த திட்டங்களெல்லாம் சின்னம்மா அவர்கள் மிக சிறப்பாக செய்வார்கள். சின்னம்மா முதல்வராக பதவியேற்கிறது. 1.5 கோடி தொண்டர்களும் தமிழ்நாடு முழுவதும் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடி கொண்டு இருக்கிறோம்.
மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எவ்வழியில் தமிழகத்தை வழிகாட்டி சென்றார்களோ அதே வழியிலே மாண்புமிகு அம்மா அவர்கள் வழியிலே தமிழக அரசை நடத்துவார்கள் என்று கூறியுள்ளார்கள். ஆகவே மாண்புமிகு தமிழக முதல்வராக பொறுப்பேற்க உள்ள சின்னம்மா அவர்கள் தமிழகத்தை இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக கொண்டு வருவார்கள் என நம்பி.
கும்பகோணத்தில் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பட்டாசுகள் வெடித்து மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். அங்கு திரண்டிருந்த பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யார் பேருந்து நிலையம் முன்பாக திரண்ட கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பட்டாசுகள் வெடித்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டன. கிருஷ்ணகிரி மாவட்டம் மற்றும் நகர கழகம் சார்பில் கிருஷ்ணகிரியில் அ.இ.அ.தி.மு.க தொண்டர்களும் நிர்வாகிகளும் இனிப்புகள் வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் கொண்டாடினர். இதேபோல் ஓசூர், பர்கூர் உள்ளிட்ட இடங்களிலும் கழக தொண்டர்கள் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். கரூர் மாவட்ட கழகம் சார்பில் பேருந்து நிலையம் அருகே திரண்ட கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் இனிப்புகள் வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் கொண்டாடினர். நாகை மாவட்டம் மயிலாடுதுறை, செம்பனார்கோவில், நாகப்பட்டினம், கொள்ளிடம், சீர்காழி, வேதாரண்யம், திருமருகல், வைத்தீஸ்வரன் கோவில் உள்ளிட்ட இடங்களில் கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நாங்கள் சின்னம்மாவை அம்மாவின் ரூபத்தில் பார்க்கிறோம். மாண்புமிகு இதய தெய்வம் எங்கள் சின்னம்மா அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்றது நாங்கள் அனைவரும் மிக்க மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
கோவை புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் இதய தெய்வம் மாளிகை முன்பு பெரும் திரளான தொண்டர்கள் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சின்னம்மா அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சர் அனைத்து இந்திய அண்ணா திமுகவின் சார்பிலே தமிழகத்துடைய முதலமைச்சராக அங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் 1.5 கோடி தொண்டர்களுடைய ஏகமனதான வரவேற்பும் மகிழ்ச்சியும் இன்றைக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் செயல்படுத்திய திட்டங்களை மக்களிடத்தில் எடுத்து சென்று இன்னும் சிறப்பாக செயல்படுத்துவார்கள் சின்னம்மா அவர்கள் என்பதை இந்த தருணத்திலே நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கோவை மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் அவிநாசி சாலையில் திரளான கழக தொண்டர்கள் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மதுரை மாநகர் மற்றும் புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் மதுரை நகரிலும் திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட பகுதிகளிலும் கழக தொண்டர்கள் இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடினர். இதேபோல் தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா அ.இ.அ.தி.மு.க சட்டமன்ற கட்சி தலைவராக ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டதை மகிழ்ச்சியுடன் கொண்டாடி வருகின்றனர்.